இந்த வாரம் பிக் பாஸ் வீடு ஒரு நீதிமன்றமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் ஆரம்பிச்சாங்க. முதல்ல எல்லாருக்கும் ஒரு பேப்பர் கொடுத்து ஒரு மூணு கம்ப்ளைண்ட் எழுதுங்க. அது வந்து பொது கம்ப்ளைண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட்டில் மூணு கம்ப்ளைண்ட் எழுதலாம் அப்படின்னு உடனே எல்லாரும் தனித்தனியாக போய் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு முதலே சொல்லிட்டாங்க. எல்லாரும் கம்ப்ளைண்ட் எழுதி முதல்ல கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறது என்ன யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா வினோத் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் எடுத்துக்கிட்டாங்க. வினோத் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தார் அப்படின்னா, வெளியிருந்து உள்ள வந்த ஆதிரை திவாகர் வெளியே போனதுக்கு முக்கிய காரணம் வினோத் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது வந்து வினோத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்றனால அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு முன்ன போறதுக்கு முன்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களும் சரி, கம்ப்ளைண்ட் யார் மேல கொடுத்துருக்காங்களோ அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நபரை வந்து வக்கீலா செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது வினோத் வந்து விக்ரம செலக்ட் பண்ணாரு வக்கீலா. அதே மாதிரி ஆதிரை வந்து அரோராவை வக்கீலா செலக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி வினோத் வந்து ஜட்ஜா அமித்தை செலக்ட் பண்ணாரு. ஆதிரை வந்து திவ்யாவை செலக்ட் பண்ணாங்க. சரி, இத்தனை வாரம் மாதிரி இந்த வாரமும் நல்லா சொதப்ப தான் போறாங்க, சண்டை போட்டுக்க போறாங்க அப்படிலாம் நினைச்சோம். ஃபர்ஸ்ட் கேஸு உண்மையாலுமே ரொம்ப நல்லாவே வாதாடினாங்க. அரோரா கொஞ்சம் கொஞ்சம் காமெடி பண்ற மாதிரி இருந்தாலும் விக்ரம் எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் எடுத்து வச்சிருந்தாரு. அதில் வந்து அமித் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்துக்கு ஃபேவராக தான் கொடுத்தாங்க. ஏன்னா திவாகர் வெளியே போனதுக்கு வினோத் காரணம் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா திவ்யா என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா, திவ்யா நான் ஜட்ஜ்மெண்ட்டே கொடுக்கல, ஏன்னா அட்வைஸ் வேணா பண்றேன், யாருக்கு வினோத் வேணா அட்வைஸ் பண்றேனே தவிர்த்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு உடனே பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, சரி ஓகே இப்போ இது ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் வந்திருக்கு, இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டை மக்கள் கிட்ட விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வினோத்துக்கு சப்போர்ட்டாக தான் பேசுனதுனால வினோத் பக்கம் தான் இந்த கேஸ் ஜெயிச்சுது. நேற்று வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதிமன்றம் அப்படின்றது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்தது. இனி வரக்கூடிய கேசஸ்லாம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.